திமுக சபரீசன் ஒழிக! சபரீசன் இடத்தை ஆக்கிரமிச்சது சபரீசன் ஒழிக! திமுகவின் துரோகி திமுக எதிரி இல்ல, இந்த இடத்துக்கு எதிரி.
நம்முடைய நண்பர்கள் செய்த நம்முடைய திருச்சபை முழுவதும் நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும். எனவே தயவு செய்து அதை மாற்றிக்கொள்ளவும்.
தப்பு சரி, தப்பு ஐயா நீங்க சொல்றது தப்பு, தப்பு ஐயா. ஆல்டேன மகன் வந்து நின்று போட்டிருக்கா, திமுக சேவை யார் செய்வாங்க? ஆல்டே திமுக சபரீசன் ஒழிக! சபரீசன் இடத்தை ஆக்கிரமிச்சது சபரீசன் ஒழிக! திமுகவின் துரோகி திமுக எதிரி இல்ல, இந்த இடத்துக்கு எதிரி.
நம்முடைய நண்பர்கள் செய்த நம்முடைய திருச்சபை முழுவதும் நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும். எனவே தயவு செய்து அதை மாற்றிக்கொள்ளவும்.
தப்பு சரி, தப்பு ஐயா நீங்க சொல்றது தப்பு, தப்பு ஐயா. ஆல்டேன மகன் வந்து நின்று போட்டிருக்கா, திமுக சேவை யார் செய்வாங்க? திமுக சபரீசன் ஒழிக! சபரீசன் இடத்தை ஆக்கிரமிச்சது சபரீசன் ஒழிக! திமுகவின் துரோகி
சம்பந்தமில்லை. திமுக முழுவதும் நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும்.
தப்பு ஐயா. ஆல்டேன மகன் வந்து நின்று போட்டிருக்கா, திமுக சேவை யார் செய்வாங்க?
நம்முடைய மைனாரிட்டி மக்களுக்கு மிக நன்றாக உதவி செய்கிறது.
அது போய்
செய்த
திமுக
சம்பந்தமில்லை. திமுக முழுவதும் நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும்.
தப்பு ஐயா. ஆல்டேன மகன் வந்து நின்று போட்டிருக்கா, திமுக சேவை யார் செய்வாங்க?
நம்முடைய மைனாரிட்டி மக்களுக்கு மிக நன்றாக உதவி செய்கிறது.
அது போய்
செய்த
எதிரி இல்ல, இந்த இடத்துக்கு எதிரி.
நம்முடைய நண்பர்கள் செய்த நம்முடைய திருச்சபை திமுக முழுவதும் நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும்.
தப்பு ஐயா. ஆல்டேன மகன் வந்து நின்று போட்டிருக்கா, திமுக சேவை யார் செய்வாங்க?
நம்முடைய மைனாரிட்டி மக்களுக்கு மிக நன்றாக உதவி செய்கிறது.
அது போய்
செய்த நம்முடைய நண்பர்கள் செய்த நம்முடைய திருச்சபை முழுவதும் நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும்.
இந்த இடத்துக்கு எதிரி.
எனவே தயவு செய்து அதை மாற்றிக்கொள்ளவும்.
தப்பு சரி, தப்பு ஐயா நீங்க சொல்றது தப்பு, தப்பு ஐயா. ஆல்டேன மகன் வந்து நின்று போட்டிருக்கா, திமுக சேவை யார் செய்வாங்க? ஆல்டே
அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கடந்த ஓ- ஓரிரு நாட்களாக அஹ், பர்னபாஸ் உடைய கபட நாடகத்தை உங்களுக்கு நான் தோல் உரித்து காட்டிக் கொண்டிருந்தேன். ஒரு அரிய வீடியோ என் கையில் சிக்கியிருக்கிறது. இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும் பொழுது இவர் எப்படிப்பட்டவர், இவர் எப்படி துரோக செயல் செய்கிறவர், அதாவது அஹ், இந்த வீடியோ உலகம் முழுவதும் மறைக்கப்பட்டு விட்டது. ஒரு சமூக வலைதளத்திலேயோ தொலைக்காட்சியிலோ இந்த வீடியோ ஒளிபரப்பப்படவில்லை. ஆனால் அந்த வீடியோ கடவுளுடைய கிருபையில் என் கையில் என்னோட நம்ம சேனலுக்கு வந்திருக்கிறது. அஹ், இதை நான் உங்களுக்கு காட்டுகிறேன். அதற்கு முன்னதாக இந்த பர்னபாஸ் துரோகி என்பதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அதாவது கிறிஸ்துதாஸ் பிஷப்புக்கு இவர் நூற்றுக்கு நூறு கையாளாக, கூலியாளாக, அவருக்கு எடுபடியாக க- இருந்தார்.
அவர் கூட இருந்துட்டு இன்றைக்கு அவருக்கே துரோகம் செய்திருக்கிறார். அவருடைய அனிவர்சரி அந்த அபிஷேகத்தை நாளுடைய பதினஞ்சாவது அபிஷேக நாள் கூட ஒரு ஐயர்வாளையும் போகக்கூடாதுன்னு சொல்லி அவரும் போகாமல் அதை தள்ளிவிட்டு அவரை எந்த சர்ச்சுக்குள்ளேயும் செயல்பட விடாமல் தடுத்திருக்கிறார். அவர் அடிக்கல் நாட்டின ஹாஸ்பி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு இவர் திரும்பவும் அடிக்கல் நாட்டு விழா வைத்து அதை ஒரு ஃபார்மாலிட்டி கூட அவரை கூடவில்லை. இது ஒரு துரோகம். இரண்டாவதாக இவரை ஆசனத்தில் உட்கார வைத்த DS Jayasing அவர் அவர்தான் பல கோடி ரூபாய் கொடுத்து அவர் காலிலே இவர் விழுந்து கும்பிட்டு, பழைய எம்பி உடைய காலில் விழுந்து கும்பிட்டு எப்படியாவது என்னை ஆக்குங்க, நான் துரோகம் பண்ண மாட்டேன், நான் வந்து உங்களுக்கு லாயலாக இருப்பேன், உண்மையாக இருப்பேன் என்று சொல்லி நயமாக நாடகமாடி அவரிடமிருந்து பணத்தை எல்லாம் கறந்து அவரை பேராயருக்கு தேர்ந்தெடுக்க சொல்லி ரெக்கமெண்டேஷன் பண்ணி பேராயரை வந்து ஒரே மிதி மிதித்து சமட்டினார். அது மாத்திரம் அவருடைய சகோதரர் எஸ்டிசி காலேஜில் செயலாளர் இருந்தார், அவரையும் ஓட ஓட துரத்தி உள்ள விரட்டி விட்டார். ஆக மொத்தத்தில் பெரிய துரோகம் யாருக்கு? இரண்டாவது DS Jayasing. மூன்றாவதாக எனக்கு அந்த DS Jayasing இந்த குரூப் எல்லாம் முற்றுகை போராட்டம் பண்ணி டயசிசன் அலுவலகத்தை ரவுடி கும்பல்களை வைத்து அடைத்து வைத்திருக்கிறார்கள். அப்பொழுது இவர் என்னுடைய அலைபேசியில் அழைத்து நீங்கள் எப்படியாகிலும் போய் அந்த சமாதானமாக பேசி அந்த கூட்டத்தை கலைத்து விட்டு வாருங்கள் என்று என்னிடம் என் அலைபேசியில் கூப்பிட்டார். என்னுடைய இன்னும் நான் அதை பத்திரமாக வைத்திருக்கிறேன் என்னுடைய மொபைலில். அது மாத்திரமல்ல, மத்திய அதில் அவ்வளோ பெரிய விபத்துக்குள் ஆன பிறகு நான் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டேன். என்னை விசாரிக்க அவரும் வரவில்லை, அவருடைய உதவியாளரும் வரவில்லை, யார் வைஸ் சேர்மன் அவரும் வரவில்லை. தண்ணீர் பாட்டில் கூட கொடுக்க ஒரு வக்கு இல்லாத, ஒரு மனசாட்சி இல்லாத, ஒரு ஈரம் இல்லாத, இருதயத்தில் ஒன்றுமே இல்லாத இந்த துரோகி பர்னபாஸ் என்னை கண்டுகொள்ளவில்லை. சரி, அதோட முடித்தாரா? இல்லை, ஓகே. அடுத்தாப்புல அந்த வாரத்தில் பாளையங்கோட்டை தூய திருத்துவ பேராலயத்தில் ஐயர்வாளுக்கெல்லாம் ஒரு மீட்டிங் நடக்கு. அந்த மீட்டிங்ல இவர் சொல்கிறார், அவரை எனக்கு யாருன்றே தெரியாது. எப்படி என்னை வந்து யாருன்றே தெரியாதான், நான் பேசினதே கிடையாது, நான் அவரை சொல்லவே இல்லை, அவரா போயிட்டார். இப்படி ஒரு அபாண்டமான பொய்யை தேவாலயத்தில் போதகர்களுக்கு பிரசங்கிக்கிற போது போதகர்கள் மத்தியில் இப்படி ஒரு பொய் சாட்சி சொல்லியிருக்கிறார். அப்ப இவர் எந்த வகையில நீங்க சேர்ப்பீங்க? இப்போ இவரை சுற்றி வைத்திருக்கிற எல்லாம் அதிமுக, சரியா? அவர் கேபிகே அதிமுக ஒன்றிய செயலாளர், இன்னொருத்தர் ஒரு வக்கீல் இருக்காரு, அவர் பகுதி செயலாளர். இப்படி சுற்றிலும் இவருக்கு எடுபடியாய் அல்லக்கையாய் வைத்திருக்கிறதெல்லாம் அதிமுகவை வைத்து விளையாடி கொண்டிருக்கிறார். இங்கு ஒரு கபட நாடகம். இந்த கல்லூரி இடத்தை வந்து சூறையாடினாங்க ஒரு நாமக்கல் பார்ட்டி. இந்த நேரத்தில் அவருக்கு என்ன செய்யறாரு, அவருக்கு வேண்டிய ஆட்களோடு உள்ள வருகிறார். வந்து அங்க என்ன கோஷம் போடுறாங்க நீங்களே பாருங்க, என் வாயால நான் சொல்ல மாட்டேன். அப்போ ஒருத்தர் திமுக ஒழிக ஒழிக என்று சொல்லுகிறார். ஆனால் இவர் நல்லவர் போல கையை விரித்து கொண்டு, இல்ல நமக்கு அவங்க தான் சப்போர்ட், நமக்கு நண்பர்கள் என்று சொல்லி கபட நாடகம். இவர் தான் அவங்களை அழைத்து வந்தது. இவங்க எல்லாரும் போய் பேராயர் பங்களால போய் பேசிட்டு தான் வராங்க.
சரியா உங்களுக்கு? அப்ப எப்படிலாம் நாடகம் ஆடுகிறார், இதை யாரு அறிந்து கொள்ள வேண்டும்? முதல்வர் மற்றும் துணை முதல்வர், சபாநாயகர் அறிந்து கொள்ள வேண்டும், இங்கு உள்ள மாவட்ட செயலர் அறிந்து கொள்ள வேண்டும். எப்படி கபட நாடகம் ஆடுகிறார், எப்படி கபட நாடகம் ஆடுகிறார். அன்றைக்கு அவர் எம்பியா இருக்கும்போது ஞானதீரத்துக்கு விரோதமாக தான் என்னை அனுப்பினார். இன்றைக்கு அது அப்படியே இவங்க இப்பவும் அவர் வந்து திமுகவுக்கு எதிராக செயல்படுகிறார் என்பதற்கு தான் இது சான்று. ஆனால் அவர் அப்படிலாம் பேசாதீங்க, அப்படிலாம் பேசாதீங்க, அவங்க நமக்கு நண்பர்கள், நமக்கு எல்லாம் உதவி செய்வாங்க என்று கபட நடமாடுகிறார். முதல்வர் அவர்கள், துணை முதல்வர் அவர்கள் மற்றும் சபாநாயகர், மாவட்ட செயலர் எல்லாரும் இங்க பார்த்துக் கொள்ளுங்க, இவரை நம்பாதீங்க. இதுக்கு தான் நான் மூன்று எக்ஸாம்பிளா முன்னாடி சொல்லிட்டு இந்த காரியத்தை சொல்றேன். பிள்ளைய கிள்ளிட்டு என்ன செய்வோம், தொட்டில் ஆட்டுவாங்களாம். அந்த கதை தான் நடந்து கொண்டிருக்கிறது. பிள்ளையை கிள்ளி தொட்டில் ஆட்டுகிறது, பிள்ளையை கிள்ளி தொட்டில் ஆட்டுகிறது. இதை நீங்கள் சரியாக கவனித்துக் கொண்டால் நிச்சயமாக இந்த கபடதாரி பர்னபாஸை நீங்கள் இனம் கண்டு ஒதுக்குங்கள் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். திருச்சபை மக்களும் இதை பார்த்து கவனத்தில் வைத்து இப்படிப்பட்ட கபடதாரியை நாம் திருமண்டலத்தை விட்டு நிற்க போகிறோம். சீக்கிரத்தில் ஜட்ஜி எல்லாம் கையில் வரும்போது அவர் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை கூட கொடுக்க போகிறோம். சட்டத்திட்டத்தின்படி அவர் அவர் டிஸ்குவாலிஃபைடு ஆவார். வினை விதைத்தவன் வினையை அறுப்பான், திணை விதைத்தவன் திணையை அறுப்பான், நல்லதை விதைத்தவன் நல்லதை அறுப்பான், உப்பு தின்னவன் தண்ணீர் குடித்துத்தான் ஆக வேண்டும். இதை நிறைவேற்றி காட்டுவோம். மீட்க எல்லா சொத்துக்களையும் மீட்க வேண்டும். இதற்காக பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறேன். ஜான்ஸ் கல்லூரி பழைய மாணவர்கள், ரிட்டையர்டான பேராசிரியர்கள் மற்றும் ரிட்டையர்டான பள்ளி ஆசிரியர்கள் எல்லாரும் என்னோடு கூட வாருங்கள். நாம் எல்லாரும் ஒன்றுபடுவோம். அந்த ஷாப்டர் ஹாலை மீட்டெடுப்போம், நிச்சயமாக மீட்டெடுப்போம். எல்லாரும் ஒன்றுபடுவோம். இதுல ஜாதி, மதம், கட்சி எதுவும் பார்க்க வேண்டாம். நம்முடைய திருமண்டல சொத்தை நாம் மீட்டெடுக்க வேண்டும். இதுதான் நம்முடைய இலக்கு. இப்பொழுது அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்க, இனியும் பாருங்கள் அவருடைய கபட நாடகத்தை. God bless you.
Sabareesan இடத்தை ஆக்கிரமிச்சது சபரீசன் ஒழிக! திமுகவின் துரோகி திமுக.
திமுக எந்த வகையிலும் நம்முடைய நண்பர்கள் இதை செய்த நம்முடைய திருச்சபையினுடைய தீயவர்கள் அகற்றப்பட வேண்டும்.
உடைஞ்சு இந்த இடத்துக்கு உதிரி. ஆள்நேர்ன மகன், ஆள்நேர்ன மகன் சொல்லுங்க.
இதற்கும் திமுகவுக்கு சம்பந்தம் இல்லை. திமுக முழுவதும் நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும்.
தப்பு ஐயா. ஆள்நேர்ன மகன் வந்து நின்று போட்டிருக்கா. அப்புறம் திமுக சேவை யார் செய்தாங்க?
நம்முடைய மைனாரிட்டி மக்களுக்கு மிக நன்றாக உதவி செய்கிறது.
அது போய்.
இதை செய்த எந்த